Idhayam wishes you a very happy new year.
ஆங்கில புத்தாண்டை இஸ்லாமியர்கள் கொண்டாடுவது தவறு என்று அகில இந்திய முஸ்லிம் ஜமாத்தின் தலைவர் மௌலானா முப்தி ஷகாபுத்தீன் ரிஜ்வி கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலியின் உலமாவாகவும் இருக்கும் ஷகாபுத்தீன் ஷரியத் சட்டத்தை ஆராய்ந்து பத்வாக்களை வெளியிட்டு வருகிறார். 2025 ஆங்கில புத்தாண்டை கொண்டாட இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் தயாராகி வரும் வேளையில் இவரிடம் முஸ்லிம்கள் ஆங்கில புத்தாண்டை கொண்டாடலாமா என்று கேட்கப்பட்டதற்கு ஷரியத் முறைப்படி சட்ட விளக்கம் கொடுத்துள்ளார். ரிஜ்வி தனது பத்வாவில் ஜனவரி 1 வரும் புத்தாண்டு பிரிட்டிஷ் மற்றும் கிறிஸ்தவர்களின் பண்டிகை என்பதால் இஸ்லாமியர்கள் கலந்து கொள்ளக்கூடாது. புத்தாண்டை கொண்டாடுவது ஷரியத் சட்டப்படி குற்றமாக இருப்பதால் இதை கொண்டாடுபவர்கள் பாவம் செய்தவர்களாக பார்க்கப்படுவார்கள். இந்த கொண்டாட்டம் அனைத்து கிறிஸ்தவர்களின் மத சடங்காக இருப்பதால் இஸ்லாமியர்கள் பிற மதங்களின் விழாக்களை கொண்டாடுவது மற்றும் அதில் பங்கு கொள்வது ஷரியத்திற்கு எதிரானது. இதற்கு ஷரியத்தில் கடுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளது. கொண்டாட்டத்தின் போது மது அருந்துதல், சூதாட்டங்கள் மற்றும் ஆண் பெண் இணைந்து நடனமாடுவது உள்ளிட்ட எதற்கும் ஷரியத்தில் இடமில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளில் யார் கலந்து கொண்டாலும் அவர்கள் பெரும் பாவம் செய்தவர்களாக பார்க்கப்படுவார்கள் என்று ஷகாபுத்தீன் தெரிவித்துள்ளார்.